அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து என்றைக்கு வருது, அதே மாதிரி நம்ம வந்து அன்னைக்கு மாங்கல்யம் வந்து எந்த நேரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது நமக்கு இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் சித்திரை திருவிழா வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஏப்ரல் 29ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது கொடியேற்ற விழா. அது முடியிறது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அந்த திரு கல்யாண வைபவம் முடிஞ்சு அழகர் ஆற்றுல இறங்குற வரைக்கும் அந்த வைபவம் வந்து நடக்கும். இது எல்லாருக்குமே நமக்கு வந்து தெரியும். இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் என்றைக்கு திருமணம் நடக்க போகுது, இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 8ஆம் தேதி, சித்திரை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இது வந்து பார்த்திங்கன்னா திதி வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி வருது. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், லக்னம் வந்து மிதுன லக்னத்தில் வந்து அந்த வைபவம், இந்த திருமண வைபவம் வந்து நடக்குது. இது நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:35 மணிலேருந்து 8:59 வரைக்கும் இந்த கல்யாண வைபவம் வந்து நடக்குதுங்க. இந்த கல்யாணத்தை வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து இந்த நேரில் போய் பார்க்க முடியலனாலும் நமக்கு நிறைய டிவியில் வந்து நம்ம இந்த இதை மீனாட்சி கல்யாணத்தை வந்து நம்ம பார்த்து நம்மளோட தாலி கயிறை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே மதுரை மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு எல்லாரும் அந்த நேரில் கோயிலில் போயே அவங்களோட தாலி சரடை வந்து மாற்றிக்குவாங்க. அப்படி போக முடியாதவங்க டிவியில் வந்து அந்த இதை வந்து நம்ம அந்த ப்ரோக்ராமை பார்த்துக்கிட்டு மீனாட்சி அம்மனுக்கு வந்து தாலி சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் நடக்கும்போது அந்த வேலையில் வந்து மாங்கல்யத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தாலி சரடை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்படி மாற்றுறதுனால நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த சித்திரை மாதத்தில் தீர்க்க சுமங்கலி வரம், அதாவது மீனாட்சி சொக்கநாதரோட திருமண நாளில் வந்து மீனாட்சி அம்பாள் எப்படி வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்காங்களோ அதே போல் நம்ம இந்த நாளில் வந்து இந்த மீனாட்சி அம்மனுக்கு திருமணம் நடந்த இந்த நாளில் நம்ம வந்து தாலி கயிறு மாற்றுறது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு தீர்க்க சுமங்கலியோட வரம் வந்து நமக்கு மீனாட்சியும் சொக்கநாதரும் நமக்கு வந்து தருவாங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மதுரையில் பிறந்த வளர்ந்தவங்களாக இருக்கட்டும், மதுரையில் வந்து திருமணமாகி போனவங்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து இந்த மதுரை மக்கள் இந்த சித்திரை திருவிழாவில் பொதுவாக பெண்களுக்கு உகந்த தினம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் தான். இந்த திருக்கல்யாணத்தை வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து திருமணம் நடக்காதவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். அதே போல் நம்ம வந்து இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நம்மளுடைய கணவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து சொல்லப்படுது. அப்போ இந்த இது வந்து நமக்கு எந்த நேரம் வந்து நம்ம வந்து ரெடியாக இருந்து அந்த முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:35 நிமிஷத்துலேருந்து 8:59 வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை வருது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ரொம்ப இந்த வருஷம் விசேஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி வருது. இது வந்து பெருமாளுக்கு உகந்த நாள். அதே போல் உத்திர நட்சத்திரம் வருது. உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மகாலட்சுமிக்கு உகந்த நட்சத்திரம். அதனால் இந்த திருமண வைபவம் வந்து இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வியாழக்கிழமை வர்றது வந்து அந்த வந்து குருவுடைய அந்த குருவினுடைய ஆசீர்வாதமான அந்த நாள்னால நமக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதனால் இந்த தேதியை வந்து யாரும் தவற விட்டுறாதீங்க. காலையில் வந்து நமக்கு 8:35 நிமிஷத்துலேருந்து 8:59 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து மாங்கல்யம் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இதை வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த இதை வந்து மீனாட்சியோட திருக்கல்யாணத்தை வந்து அனைவரும் வந்து பாருங்கள். எல்லா டிவிலையும் வந்து நமக்கு வந்து இந்த வைபவம் வந்து காட்டுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.